எதுவுமே என்னது இல்ல அவருதுன்னு ஒப்படைச்சுட்டீங்கன்னா, பற்றை வென்றுடுவீங்கன்றார்.
ம்.
என்னிதுன்னு ஒன்னத்த புடிச்சுக்கிட்டீங்கன்னா, இப்ப எனக்கு அப்புறம் என் குழந்தை என்ன ஆவான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கனாலே உங்களுதுன்னு புடிச்சுக்கிட்டீங்க.
ஆ.
அதுதான் வலிக்குது.
ம்.
அவரு பாத்துக்க போறாரு.
ம்.
அப்ப அந்த பற்று கட்டாயிடும். கவலை கட்டாயிடும்.
<unintelligible> இருந்து எல்லாமே அவர் குடுத்தது. எல்லா நம்ம ஃபுல்லா நம்ம உடல், பொருள், ஆவி, எண்ணம், சொல், செயல் எல்லாத்தையும் அவருக்கே சமர்ப்பணம் பண்ணிட்டு, நம்ம ட்ரஸ்டியா இருந்து நம்ம காரியத்த செய்யணும்.
கரெக்ட். கரெக்ட். சோ எப்படி இருக்கணும் நீங்கன்னா ஒரு கருவி. சுவிட்ச போட்டா மிஷின் வேலை செய்யற மாதிரி, நீங்க வேலை செய்யற ஒரு மிஷின். பாபா என்ன நினைக்கிறாரோ அப்படி இந்த மிஷின அவரால பயன்படுத்த முடியணும்.
ம்.
அப்ப உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காதே. செய்விக்கிறவர் செய்விக்கிறார்.
ம். ம்.